வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. rajinikanth வந்து என்ன பேசினாலும் அது சர்ச்சையாகும் அப்படின்னு நம்ம வந்து கடந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். உண்மைதான். rajinikanth வந்து எத்தனை ஆண்டுகள் கழிச்சு எந்த மேடையை பிடிச்சி ஒரே ஒரு வார்த்தை பேசினாலும் அது ஒரு பரபரப்பான விஷயமா மாறி போற மாதிரி, rajinikanth படம் அப்படின்னு சொன்னாலே அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகணும் எல்லாரும் காவல் காத்துட்டு இருப்பாங்க. என்ன காரணம்னா, அவர் படம் வந்து அந்த ரசிகர்களை மட்டும் குஷிப்படுத்தாது, எல்லாருக்கும் அது வந்து குஷிப்படுத்துற மாதிரி படம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில படங்கள் அவர் எதிர்பார்த்த மாதிரி வந்து வராம தோற்று போயிருக்கு. இப்போ ரொம்ப எதிர்பார்க்கிற படம் vettaiyan. அதுக்கப்புறம் ஒரு கூலின்னு ஒரு படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. vettaiyan release வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே கங்குவான்னு ஒரு படத்தை அறிவிச்சாங்க, சூர்யாவுடைய படம். ஆனால் அந்த படம் vettaiyan வர்றதுனால கங்குவா தள்ளி போயிடுச்சு. ஏன்னா அது மிகப்பெரிய பொருட்செலவுல பல மொழிகள்ல அது உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவர் திட்டம் வச்சிருக்காங்க. இப்போ rajini படம் வருது அப்படின்னு சொன்னாலே அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறது வந்து இங்க இருக்கிற வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை தயாரிக்கிற நிறுவனம் மிகப்பெரிய lyca நிறுவனம். அவர்கள் கைகோர்த்து ஏற்கனவே வந்து லைக்காவுடைய படத்தை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து பல படங்களை அவங்க எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய நடிகர்கள் படங்கள்னாவே ரெட் ஜெயண்ட் தான் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இந்த படத்துக்கும் பெரிய அளவுக்கு தியேட்டர்ஸ் இருக்கும், பெரிய லெவலில் ஒரு ஓப்பனிங் இருக்கும், பெரிய லெவலில் அது வந்து உலகம் முழுக்க பயங்கர ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ அந்த நம்பிக்கையில தான் திடீர்னு மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, ரிலீஸ் எப்ப யாரால் இவங்க பண்ணுவாங்கன்னு நம்புறவங்க ரிலீஸ் பண்ணலாமா வேணாமான்னு டிசைட் பண்றாங்க. இப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு கோல்டு வார் ஓடிட்டு இருக்கு. அவங்க வந்து உறுதித்தன்மை இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாரு? ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தார் இந்த படத்தை நாங்க ரிலீஸ் பண்ணோம்னா இந்த கண்டிஷனோடு வந்தாதான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி lyca நிறுவனத்துக்கு மிகப்பெரிய ஒரு சொல்ல எழுதப்படாத ஒரு விஷயத்தை வந்து லாக் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, இந்தியன் டூவை ரிலீஸ் பண்ணதுல அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த இழப்பீடு, அவர்கள் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அதுல வந்து பெரிய லெவலுக்கு வருமானம் அவர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வராததுனால அந்த நஷ்டத்தை சரிகட்டும் விதமாக vettaiyan படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணோம்னா இந்த விஷயங்கள் எல்லாம் மைனஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கான அந்த பொருளாதார விஷயத்தை நாங்கள் தருவோம், பேசின தொகையை நாங்கள் தருவோம். rajini படமாக இருந்தாலும் அந்த படம் வேற லெவல்ல இருந்தாலும் எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் பட்ட அந்த பாதிப்புகள் வந்து நாங்கள் வெளியில வரணும்னா இதெல்லாம் நாங்கள் கட் பண்ணிட்டு தான் கொடுப்போம்னு சொன்ன அந்த ரெட் ஜெயினுடைய அந்த ஒரு விஷயத்தை lyca நிறுவனம் ஏற்கல. இல்லை இல்லை நாங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ல இருக்கோம், நீங்கள் ஒருவேளை அப்படிலாம் குறைச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த படங்கள் ரிலீஸ் பண்ணது எங்களுக்கு சிக்கல் இருக்கு. அடுத்த படம் நாங்கள் விடாமுயற்சின்னு பெரிய படத்தை வச்சிருக்கோம், அந்த படத்தை நாங்கள் வந்து கொண்டு வரணும்னா ஃபினான்சியல் சிக்கலுக்குள்ள நாங்கள் மாட்டிக்க கூடாது. ஸோ வேட்டையனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே என்ன பேசியிருக்கோமோ, என்ன டேர்ம்ஸ் பேசியிருக்கோமோ அந்த டேர்ம்ஸ்லேயே எங்களுக்கு எல்லா தொகையும் கொடுங்கள்னு கேட்டதாக ஒரு தகவல் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள உலா வருது.
இதன் காரணமாக ஒன்று நாங்கள் கொடுத்தா இப்படி பண்ணுவோம், அப்படி பண்ணால் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், இல்லைன்னா நீங்களே தனியாக ரிலீஸ் பண்ணீங்க, எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்கள் மறுத்து விட்டதாக சொல்லுது. இப்போ vettaiyan ரிலீஸ்லேயே குழப்பம் வந்ததுனால என்ன பண்றதுன்னு தெரியாம lyca நிறுவனம் விழி பிதுங்கி மொழி பிதுங்கி உட்காந்துருக்கிறதா சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இந்தியன் டூ அவங்க எதிர்பார்த்ததை விட பயங்கரமான அடி வாங்கினதுனால அவர்களால் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்தியன் த்ரீன்னு ஒரு படத்தையும் கையில வச்சிருக்காங்க. அது இல்லாம விடாமுயற்சின்னு ஒரு படம் கையில வச்சிருக்காங்க. வேறு படங்கள் எதுவும் அவங்க கமிட் பண்ணாத காரணம் பொருளாதார சிக்கல். அந்த பொருளாதார சிக்கலை சரி பண்ணோம் அப்படின்னா ரெட் ஜெயண்ட் நிறுவனம் ரிலீஸ் பண்ற நிறுவனம் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். இல்லைன்னா முழு தியேட்டர்கள் கிடைப்பதில் சிக்கல் வரும். தமிழ்நாடு முழுக்க ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை தாண்டி வேறு படங்களை வேறு நிறுவனங்கள் ரிலீஸ் பண்ணா இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு ஓப்பனிங் கிடைக்காது. ஓப்பனிங் பெருசா இருந்தாதான் போட்ட காசை எடுக்க முடியும். பெரிய பட்ஜெட் செலவு பண்ணியிருக்காங்க. rajini படத்துக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு. அந்த மாஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லா தேட்டர்ஸ்லையும் அந்த படம் இருந்தாதான் இவங்க எதிர்பார்த்த காசை எடுக்க முடியும்னு சொல்றதுனால ரிலீஸுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கிட்ட. இப்போ அவங்க எந்த அளவுக்கு அதுல இறங்கி வருவாங்க, இல்லை விட்டு கொடுப்பாங்களா அப்படின்றத இனிமே பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். என்ன காரணம்னா, இப்போ இந்த படத்துக்கு அவங்க வந்து இந்த மாதிரி நெருக்கடி கொடுக்காம, இல்லை எங்களுக்கு காசு கொடுத்தே ஆகணும்னு கண்டிஷன் போடாம ரிலீஸ் பண்ணாங்கன்னா, ஒருவேளை vettaiyan வந்து ஒரு பெரிய லெவல்ல லாபத்தை கொடுத்தால் இவங்க தப்பிச்சிட்டாங்க. இல்லை அது vettaiyan வந்து எந்த லெவலுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிற விஷயத்துல ஏதாவது சின்ன சர்க்கிள் சொதப்பல் வந்தா, ஆல்ரெடி இந்தியன் டூல ரெட் ஜெயண்ட் நிறுவனம் செம்ம அடி வாங்கியிருக்கு ரிலீஸ் பண்ணி, அதே மாதிரி லைக்காக்கும் செம்ம அடி வாங்கியிருக்கு அந்த படத்தினால. இப்ப மீண்டும் வேட்டையினால் ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னா பெரிய சிக்கலாயிடும் சொல்லி ரெண்டு பேருமே பயப்படுறாங்க. லைக்காவும் பயப்படுறாங்க, அதே நிறுவனத்தில் ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் பயப்படுது. இண்டஸ்ட்ரியில பெரிய லெவல்ல படங்கள் வரும்போதெல்லாம் இந்த குழப்பம் வரதான் செய்யும். யார் ரிலீஸ் பண்றாங்க, எவ்வளோ பெரிய பொருட்செலவுல படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, எவ்வளோ தியேட்டர்ஸ்ல போட போறாங்க, அவ்வளோ தியேட்டர்ஸ் போடுறதுனால அதிகப்படியான தியேட்டர்ஸ்ல நீங்க வந்து முதல் ஷோவே போடும்போது பெரிய தொகையை நம்ம முதல் நாளே கலெக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்றது எழுதப்படாத விதி. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த அடிப்படையில தான் நீங்க வந்து கங்குவா வரப்போகுதுன்னு சொன்ன உடனே அறிவிச்சது என்னமோ கங்குவா தான் முதல்ல. ஆனா vettaiyan வருதுன்னு சொன்ன உடனே கங்குவா வந்து அழகா ஆட்டோமேட்டிக்கா பின்வாங்கிட்டாங்க. காரணம் என்னன்னா, நிச்சயமாக ரஜினியோடு மோதுவதற்கு ஆஹ் சூர்யா தயாரா இருந்தா கூட தயாரிப்பாளர் தயாரா இல்லை. அந்த தயாரிப்பு நிறுவனம் இப்பதான் சமீபத்துல தங்கலான்னு ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க. அது அவர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் வந்து பெரிய லெவலில் லாபத்தை கொடுக்கல. அவங்க ஒன்னா சொல்லுவாங்க, நூறு கோடியை நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து நூறு கோடி கிளப்ல சேர்ந்துட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. படம் வந்து கலவையான விமர்சனம் தான். பெரிய லெவலுக்கு தங்கலான் அவர்கள் கை எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ரிசல்ட்டை கொடுக்கல. அது காரணம் என்னன்னா, அவங்க அந்த படத்துல லைவ் விஷயங்கள் ஏற்படுத்தின தாக்கமோ, கதையினுடைய நரேஷன்ல பண்ண சொதப்பலும், விக்ரம் உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு, திரைக்கதையில வந்து ரஞ்சித் கோட்டை விட்ட விஷயங்களும், பல விஷயங்களை அவங்க வந்து ஒரே கதையை கிளப் பண்ணதும், இப்படி ஏகப்பட்ட சிக்கல்னால தான் அந்த படத்துல அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்காததுனால கங்குவாவும் அது நீங்கள் ரஜினிக்கு ஈக்குவலாக போட்டி போடுறோம்னு சொல்லி உள்ளே வந்தோம்னா தேட்டர்ஸ் கிடைக்காததுல சிக்கல் வந்துடும். பெரிய உலகம் முழுக்க நம்ம ரிலீஸ் பண்ண பிளான் வச்சிருக்கோம், பல மொழிகளில் பண்ணுறதுக்கு பிளான் வச்சிருக்கோம். அப்போனா வந்து நம்ம பொறுமையாக தான் வரணும்னு சொல்லி அவங்க பேக் அடிச்சு ஓடிட்டாங்க. ஒரே படம் தான் இப்போ பெருசாக இருக்குது, அது vettaiyan தான். vettaiyan முழுசாக வரணும் அப்படின்னா அது பெரிய நிறுவனம் ரிலீஸ் பண்ணாதான் இவங்க போட்ட காசு எடுக்க முடியும். ஆனால் பெரிய நிறுவனம் ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு செக் வச்சிருக்காங்க, எங்களுக்கு நாங்கள் இவ்வளோ தான் காசு தருவோம், இதை வச்சுட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், லாபம் வந்தால் ஓகே, வரலனா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஸோ இதுவும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். rajini vettaiyan இப்போ இருக்கிற ஏற்கனவே பேசினவர்களே ரிலீஸ் பண்ணுறாங்களா, இல்லை வந்து வேற யாராவது ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன் வராங்களா, இது என்ன நடக்க போகுது? அந்த நேரத்தில் vettaiyan ஒருவேளை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் ரிலீஸ் பண்ணாமல் போனால், வழக்கமாக அவங்க ரிலீஸ் பண்ணலைன்னு சொன்னால் டக்குன்னு வேற ஏதாவது ஒரு படத்தை எடுத்து கொண்டு வந்து உள்ளே போடுவாங்க. அப்போது ரிலீஸில் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதும் தியேட்டர்ஸ் கிடைக்கிறதும் குழப்பம் வரும். ஆனால் rajini படத்துக்கு அப்படிலாம் யாருமே சண்டைக்கு வரமாட்டாங்க. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். ரஜினிக்கு எப்படி vettaiyan வந்து பெரிய லெவலில் ஒரு பெரிய ஒரு மாசாக இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க அப்படின்னா, அதில் வந்து அதை இயக்குற ஞானவேல் வந்து ஏற்கனவே அவர் வந்து ஒரு படத்தை எடுத்து இங் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு கதை எடுத்திருந்தாரு. இதில் அமிதாப் பச்சன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே அவங்க வந்து சேர்ந்து நடிச்சது இல்லைனாலும் இப்போ அதுக்கப்புறம் நடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க அந்த படத்தில் இருந்ததுனால ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் ஆயிருக்கு. இதெல்லாம் நமக்கு vettaiyan மூலமாக நமக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்குமா, vettaiyan பெரிய லெவலுக்கு வசூல் பண்ணி வேட்டையாடி அவங்களுக்கு காசெல்லாம் திருப்பி கொடுக்குமான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ரிலீ ரிலீஸில் இருக்கிற சிக்கலை வந்து சரி பண்ணுற இடத்துல வந்து இருக்கிறது தயாரிப்பாளர்கள் தான். அவங்க எவ்வளவு தூரம் ரிலீஸ் பண்ணுற நிறுவனத்தோடு ஒத்து போகிறாங்க அப்படின்றதும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்க்கலாம் மீண்டும் என்ன நடக்குது அப்படின்றத. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.